G20 உச்சி மாநாட்டில் நம்முடைய ஜி.
என்னடா நிக்சா நின்று கொண்டே பேசிக் கொண்டிருக்கிறாய்? வா உட்கார்ந்து பேசுவோம். யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு.
ஆமாங்க, இந்த G20 உச்சி மாநாடு பிரேசிலுடைய ரியோ தி ஜெனீரோ சிட்டியில் நடந்துச்சு. அங்கே நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி வந்து கலந்துக்கிட்டாரு. அங்கே கலந்துக்கிட்டு பல நாட்டுடைய தலைவர்கள், பிரதமர்கள், அதிபர்கள் கிட்ட வந்து நம்ம சர்வதேச பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கிறார். அங்கே இங்கிலாந்துடைய பிரதமர் கேர் ஸ்டார்மர் அவரை மீட் பண்ண நம்மளுடைய மோடி ஐயா, அப்பா அந்த பொருளாதார குற்றவாளிகள் vijay மல்லையா அண்ட் அந்த நீரவ் மோடி அவங்க ரெண்டு பேரும் எப்படியா நாடு கடத்தி இந்தியாவுக்கு அனுப்பிச்சு வைங்க, அவங்களை நான் சிறையில் போடணையா அப்படின்னு வந்து பேசியிருக்காப்புல. அப்புறமா வந்து பிரேசிலுடைய அதிபரை பார்த்து இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி நம்மளுடைய விவசாயம், அப்புறம் சேட்டலைட்டு மற்றும் தொழில்நுட்பம் இது ரிலேட்டடெல்லாம் நம்ம ரெண்டு நாடும் சேர்ந்து ஒன்றா உழைக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. அண்ட் இத்தாலியுடைய பிரைம் மினிஸ்டர் ஜார்ஜியா மெலோனியை மீட் பண்ணி நம்ம ரெண்டு நாட்டுடைய நட்புறவை பற்றி பேசியிருக்காரு. அண்டு பிரான்ஸுடைய அதிபர் இமானுவேல் அவரை பார்த்து, டே உன்னை எப்போ சந்தித்தாலும் வந்து எனக்கு ஏதோ என்னுடைய பால்ய காலத்தை வந்து ஞாபகப்படுத்துகிறா
விழுந்து விடாதேடா நிக்சா, உன்னை வைத்து நிறைய சாதிக்க வேண்டும்.
அப்படி இப்படின்னு எக்ஸ்பேஜெல்லாம் ட்விட்டு போட்டிருக்காப்புல. வாழ்த்துக்கள் ஜி.
என்னடா நிக்சா நின்று கொண்டே பேசிக் கொண்டிருக்கிறாய்? வா உட்கார்ந்து பேசுவோம். யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு.
சரித்திரத்தில் இன்று, அதாவது 1902ஆம் ஆண்டு இதே நாள் நவம்பர் 20ஆம் தேதி டூர் தி பிரான்ஸ் அப்படிங்கிற சைக்கிள் ரேஸ் வந்து தொடங்கப்பட்டிருக்கு முதல் முறையாக. இதை யார் தொடங்கி வச்சாங்கன்னா ரெண்டு ஜேர்னலிஸ்ட். எதுக்காக தொடங்கி வச்சாங்கன்னா to boost newspaper sales, அதாவது வந்து செய்தித்தாள்கள் நிறைய விற்பனை ஆகணுங்கிறதுக்காக இந்த டூர் தி பிரான்ஸ் சைக்கிள் ரேஸை வந்து இந்த நவம்பர் 20ஆம் தேதி 1902ஆம் வருஷம் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. சரித்திரத்தில் இன்று தாத்தா வராரு, பிகிலடிக்க போறாரு, அந்த மாதிரி மெஸ்ஸி இந்தியா வராரு, football விளையாட போறாரு. இந்தியாவில் எங்க வராரு? கேரளாவுக்கு வராரு. Not only Messi, Messi கூட சேர்ந்து அர்ஜென்டினா டீமே கேரளாவுக்கு அடுத்த வருடம் அக்டோபர் மாதம் வராங்க. இந்த செய்தியை கேரளாவுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹிமன் அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ வந்து எந்தெந்த டீம் கூட ஆட போகிறாங்கன்னா ஏசியன் ப்ராமினன்ட் டீம்ஸ் இந்தியா கிடையாதான், பட் சவுத் கொரியா, ஜப்பான் இவங்க கூடலாம் ஆடுவாங்கன்றாங்க. இந்த செய்தியை நம்ம ஊரில் இருக்கிற விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஐயா அவர் காதில் போட்டு வைக்கணும். அப்போ தான் போட்டிக்கு அவர் போய் போர்ச்சுகலில் போய் கிறிஸ்டியானோ ரொனால்டோவை மீட் பண்ணி கிறிஸ்டியானோ ரொனால்டோவையும் போர்ச்சுகல் டீமையும் இங்கே கூப்பிட்டு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டு பண்ணுவாப்புல. உமன்ஸ் ஹாக்கி ஏசியன் சாம்பியன்ஷிப் வந்து இந்தியாவில் நடந்துட்டுருக்கு. ஸோ நேற்று ஒரு அரையிறுதியில் ஜப்பானை பீட் பண்ணி இந்தியா ஃபைனலுக்கு போயிருச்சு. ஆல்ரெடி ஃபைனலுக்கு சைனா வந்திருக்கு. ஸோ ரெண்டு டீமும் இந்தியாவா இல்லை சைனாவா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். இதுவரை சிறப்பாக விளையாடிட்டு இருக்கிற நம்மளுடைய மகளிர் இந்திய ஹாக்கி அணிக்கு நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் and all the best for the final. அமெரிக்காவுடைய புளோரிடா ஸ்டேட்ல இருக்கிற கேப் கனவரங்கிற இடத்துல ஸ்பேஸ் ஃபோர்ஸ் ஸ்டேஷன்ல இருந்து நம்ம communication satellite GSAT N2 Falcon 9 rocket மூலமா நேற்று சக்சஸ்ஃபுல்லாக விண்வெளியை நோக்கி செலுத்தியாச்சு.
சரிங்க, அதை ஏன் நம்ம இந்தியாவில் இருக்கிற இஸ்ரோ தளத்துலேருந்து நீங்கள் அனுப்பல அப்படின்னு கேட்கலாம். பட் நம்மளுடைய இஸ்ரோ அந்த ஸ்பேஸ் தளத்துலேருந்து நீங்கள் 4000 கிலோகிராம் எடையுள்ள சேட்டலைட்டை மட்டும்தான் அனுப்ப முடியும். பட் இது வந்து 4700 கிலோகிராம் இந்த GSAT N2. அதனால தான் அது நம்மளுடைய ஃப்ளோரிடாவில் இருக்கிற நம்மளுடைய எலன் மஸ்குடைய ஸ்பேஸ் தளத்திலேருந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. பட் இதனால் என்ன பயன்னா, இந்த கம்யூனிகேஷன் சேட்டலைட் மூலமாக நம்மளுடைய நாட்டில் இருக்கிற ப்ராட்பேண்டு அண்டு விமான தகவல்கள் இதெல்லாம் வந்து சேவைகள் வந்து நிறைவேற்றப்படும். Crime, cyber kind of matter. இது வந்து நேற்று அமலாக்கத்துறை 2 சைனாக்காரங்களை திருச்சியில் வந்து சிறை பிடிச்சிருக்கிறாங்க. எதுக்காகனா இந்த மாதிரி ஃப்ராட் வந்து நீங்கள் நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்து ஆப்ஸ் இருக்கும், அதில் வந்து நாங்கள் லோன் தரோன்னுவாங்க. நீங்கள் பாட்டுக்கு தெரியாமல் லோன் எடுத்துருவீங்க. நீங்கள் உங்களுக்கு லோன் கொடுக்கும்போதே உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ், ஆதார் டீட்டெயில்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் லோன் சரியான டைம் பே பண்ணாட்டி அவங்க அதை டபுள் ஆக்குவாங்க. அப்போயும் நீங்கள் பே பண்ணிட்டு உங்களை பற்றி நீங்கள் ஒரு ஃப்ராடு, மோசடி பேர் வழின்னு சொல்லி உங்களை பற்றி தப்பாக உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சிருவாங்க. இதை பார்த்தா அவங்க வந்து தேவையில்லாமல் மன உளைச்சலில் வந்து தற்கொலை செய்திருக்காங்க நிறைய பேர். ஸோ இந்த மாதிரி மோசடி செஞ்சவங்க தான் இந்த 2 சைனாக்காரங்க திருச்சியில் இருந்து நம்ம லோக்கல் பீப்புளை வச்சு 49 கோடி வரைக்கும் மோசடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்கள அமலாக்கத்துறை வந்து பிடிச்சிட்டு போய் சிறையில் வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம கட்சியுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜாவுக்கும் இப்போ போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிற சிவசங்கருக்கும் ஏழாம் பொருத்தம். பட் ராஜா எரிச்சலாகணும் கோவப்படணுங்கிறதுக்காகவே இப்படி சிவசங்கரை பாராட்டி பேசியிருக்கிறாரு நம்மளுடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த அரசல் புரசலான டாக் எங்கே போயிருக்குன்னா, அரியலூரில் நடந்த திமுக கட்சி மீட்டிங் நடந்த இடத்துல அட்டன் பண்ண தொண்டர்களுக்கு இடையே. அந்த என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே நடந்த அந்த அரியலூர் கட்சி மீட்டிங்கில் வந்து ஸ்டாலின் ஐயா நம்மளுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரை ரொம்பவே பாராட்டியிருக்காரு. முன்னெல்லாம் பண்டிகை காலங்களில் வந்து சென்னையிலேருந்து அவங்கவுங்க ஊருக்கு போகணும்னா நிறைய பேர் இந்த கஷ்டங்களை வந்து சந்திப்பீங்க. பட் இந்த தடவை தீபாவளிக்கு எல்லாரையும் அவங்கவுங்க ஊருக்கு பஸ் ஏற்றி விட்ட பிறகு தான் நம்மளுடைய சிவசங்கரே அவங்க ஊருக்கு வந்து தீபாவளி கொண்டாட கிளம்பி போனார் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. இது ராஜாவுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்துருக்கு. சாரி மிஸ்டர் ராஜா, 2G தானே. கிரைம், பிக்கஸ்ட் கிரைம், குவாரிகளில் 25,000 கோடி வரை முறைகேடு. அதாவது வந்து கனிம வளங்கள் திருடப்படுது முறைகேடா அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா, காங்கிரசுடைய செயலர் அண்ட் முன்னாள் எம்பி டாக்டர் செல்லகுமார். அவர் மேல என்ன சொல்றாருன்னா, அவங்களுடைய ஆட்சி காலத்துல இந்த மாதிரி கல்குவாரியில வந்து இல்லீகலா வந்து முறைகேடு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வந்து அவர் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்திருக்கிறாரு. அது மூலமா அவங்க போய் ஆராய்ந்து பார்த்ததுல ஆமாங்க அப்படின்னு ஒரு 2 குவாரியை மட்டுமே கண்டுபிடிச்சி அதுக்கு வந்த நஷ்டஈடே வந்து 300 கோடியாம். இது அதே மாதிரி இப்போதைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் இப்போதைக்கு இல்லீகல் கல் குவாரிஸ் 300க்கு மேலே நடைபெற்றுட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் ட்ரோன் மூலமாக நம்ம போய் ஆராய்ச்சி பண்ணி எல்லாத்தையும் செக் பண்ணோம்னா நமக்கு 1,00,000 கோடி வரைக்கும் இவங்க கிட்ட இருந்து நஷ்டஈடு பெறலாம். அது உலக வங்கி கிட்ட நம்ம அரசுடைய கடனை வந்து ஒரு பங்கை அடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஒரு தாட் ப்ரோவோக்கிங்காக சொல்லியிருக்கிறாரு அவர்.
ஆனால் எவ்வளோ பெரிய கிரைம் பார்த்தீங்களா, 25,000 கோடி, 1 கோடி 2 கோடிலாம் இல்லை, 25,000 கோடி. இதுவரை 150க்கும் மேற்பட்ட நடிகைகளுக்கு தொல்லை தந்தவர் dhanush அப்படின்னு யார் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா பாடகி சுச்சி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. சமீபத்தில் நயன்தாரா வந்து இந்த dhanush மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ரொம்ப ப்ரொஃபஷனலாக வந்து ரொம்ப மன உளைச்சலை கொடுத்தாப்புல அப்படின்னு. ஸோ அதுக்கு நான் அந்த லெட்டரை பார்த்துட்டு தான் சுச்சி வந்து இதை சொல்லியிருக்கிறாங்க. பட் 150 நடிகர்னா மொத்தம் dhanush நடித்ததே ஒரு 50 படங்கள் தான் இருக்கும். 50 படத்துக்கு 50 ஹீரோயின் வச்சாலும் மீதி 100 அந்த நடிகைகளுடைய அம்மாவா இல்லாட்டி சைடில் நடித்த ஆக்ட்ரஸா இப்படிலாம் வந்து கேள்விகள் வரும். அந்த கேள்விகள்லாம் நமக்கு வேணாம். But whatever it is, அவன் தப்பு பண்ணான் பண்ணலை அதை லீகலாக நீங்கள் ப்ரூவ் பண்ணி, எப்படி யுனைடெட் ஸ்டேட்ஸில் அந்த மீட்டூவில் மாட்டின அந்த ஆர்வி வெயின்ஸ்டைன் அவரை பிடிச்சி சிறையில் போட்டாங்களோ அந்த மாதிரி நீங்கள் லீகலாக ப்ரூவ் பண்ணி பிடிச்சி சிறையில் போடணும். இல்லாட்டி வெட்டியாக இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க தேவையில்லை. Whatever it is. ஆபாச படங்களில் நடிக்காதீர்கள் என்று தன் தந்தைக்கு அட்வைஸ் செய்தார் நடிகை. யாருமா அந்த நடிகை? ஸ்ரத்தா கபூர். ஸ்ரத்தா கபூர் வந்து கைண்டாக ஒரு நெப்போ கிட்டு. அவங்களுடைய அப்பா வந்து சக்தி கபூர். அவர் பல வருடங்களாக வில்லனாக நடிச்சிட்டு இருந்தார். இப்போ அவர் ஆபாச படங்களெல்லாம் நடிக்கிறாராம். அது என்னன்னு நமக்கு தெரியல. அதை வந்து ஸ்ரத்தா கபூர் வந்து இந்த ஸ்ரீ அப்புறம் இந்த சகோ படத்துலலாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து சொல்கிறாங்க, ஏம்மா நீயும் உங்கள் அப்பாவும் பக்கத்தில் அந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தா அவர் என்னமோ ஆபாச படத்தில் நடிக்கிற மாதிரி இல்லை, நீ தான் உன்னுடைய கவர்ச்சி உடையில நீ தான் ஆபாச படங்களில் நடிக்கிற மாதிரி தெரியுது. ஸோ எதுவுமே புரிஞ்சிக்கவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. பட் எதுக்கு இவங்க அவங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா, இவங்களுக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்கும் இந்த இண்டஸ்ட்ரியில். அந்த ரெப்புடேஷன் வந்து இவங்க அப்பாவால் வந்து கெட்டு போயிடும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் போமா ரெப்புடேஷன். பூ வியாபாரி காதில் பூ சுற்றிய அரசு பேருந்து ஓட்டுநருக்கு காப்பு. இந்த ஸ்கேம் நீங்கள் எல்லா ஊர்லேயுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ரைஸ் புல்லிங், இரிடியம் அப்படி இப்படி இந்த பல லட்சம் கோடி வருது வெளிநாட்டிலேருந்து, அதில் ஷேர் தரோம் அப்படி இப்படின்னு. இது நாமக்கல்ல பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற நந்தினிங்கிற அம்மா கிட்ட வந்து இந்த பஸ் டிரைவர் முருகன் வந்து இந்த மாதிரி சேலம் பாபுஜிக்கு வந்து ஆஸ்திரேலியாவில் ஏதோ ஒரு உலகம் விற்றதுனால காசு வந்து ஒரு 90,000 கோடி வந்து நம்ம நாட்டுக்கு வந்திருக்கு. அதுக்கு அரசாங்கத்துக்கு மட்டும் ஒரு 30,000 கோடியை வரியை செலுத்திட்டு மீதி 60,000 கோடியில் வந்து 30,000 கோடிக்கு வந்து நம்ம கணக்கு காட்டணும், செலவு கணக்கு. அதுக்காக யாரெல்லாம் வந்து பேங்க்கில் 20,000 ரூபா ஒரு டோக்கனுக்கு பணம் போடுறாங்களோ அவங்களுக்கு 1 கோடி வரும். ஸோ நீங்கள் ஒரு டோக்கனில் 5 டோக்கன் போடுறீங்கன்னா 1 லட்ச ரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு 5 கோடி வரும். அதில் 2.5 கோடியை நீங்கள் பாபுஜிக்கு கொடுத்துட்டு மீதி 2.5 கோடிக்கு வரியை செலுத்தி நீங்கள் மீதி காசை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி 1 லட்ச ரூபா வந்து இவர் ஏமாற்றி வாங்கியிருக்காரு. இவர் இந்த அம்மா கிட்ட மட்டும் பணத்தை ஏமாற்றி வாங்கலை, இன்னும் ஊரில் பல பேர்கிட்ட ஏமாற்றி வாங்கியிருக்காரு. கடைசியாக இவரை வந்து பிடிச்சி கொண்டு போய் சிறையில் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மக்கள், நீங்கள் இந்த ரைஸ் புல்லிங், இரிடியம், இந்த ஈமு கோழி இந்த மாதிரி ஸ்கேம்லலாம் மாட்டிடாதீங்க ப்ளீஸ்.